கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு நீலகிரி மலைக்கு மலை ரயில் பாதை அமைக்க ஆங்கிலேய அரசு முடிவு செய்து சில ஆண்டுகளுக்கு பிறகு பணிகள் துவங்கியது. கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஜூன் பதினைந்தாம் தேதி மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே முதல் மலை ரயில் இயக்கப்பட்டது. அதன் நூற்று இருபத்தைந்தாவது ஆண்டு விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வந்த மலை ரயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ரயில்வே பணிமனை ஊழியர்கள் ரயில் முன்பு நின்று போட்டோ எடுத்துக் கொண்டனர். கோவை ரயில்வே முதன்மை பணிமனை அலுவலர் அனுராஜ் ராத்தோர் கேக் வெட்டி சுற்றுலா பயணிகளுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் வழங்கினார். மலை ரயில் ரத அறக்கட்டளை நிறுவன தலைவர் நடராஜன் தலைமையில் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
நீலகிரி மலை ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு வந்து இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சி வருடங்கள் நிறைவு பெறுகிறது. இந்த நன்னாளை கொண்டாட ரயில்வே நிர்வாகம் ஒரு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. நிர்வாகமும் உள்ளூர்வாசிகளும் இணைந்து ஒரு விழாவாக இன்றைக்கி மகிழ்ச்சி அடைந்தோம். ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஓவியப் போட்டியும் நடைபெற்றது, பரிசு வழங்கப்பட்டது. டூரிஸ்ட்டுக்கு அவங்களை ஒரு அவங்களை இனிப்புடன் வரவேற்றார். நம்ம சிடிஓ கோயம்புத்தூர் முன்னிலையில், சங்கர் எஸ்எஸ்சி அவர்கள் முன்னிலையிலும் இது இந்த விழா நடைபெற்றது. இந்த இந்த நம்ம ஹெரிட்டேஜ் டீம் சேரி ட்ரஸ்ட் மூலியமாக அவர்களுக்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஆரம்பித்த அந்த எக்ஸ் கிளாஸ் ஸ்டீம் லோக்கோன்றது இதுதான். இது ஒரு சிறிதாக பழுதடைஞ்சதுனால அதை நாங்கள் வச்சு ஷோகேஸ்க்காக வச்சுருக்கோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ள தொண்ணூத்தொம்போதுலேருந்து இது ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை நிலக்கரியில் இயங்கி கொண்டிருந்தது. அதற்கப்புறம் பர்னஸ் ஆயில் இயங்கியது. இப்பொழுது டீசலில் இயங்கி கொண்டிருக்கிறது. காற்று மாசு மாசுபாடு கட்ட காரணமாக நிலக்கரியில் இப்போ இருந்து இப்போ பர்னஸ் ஆயிலுக்கு மாற்றி டீசலுக்கு மாற்றி வச்சுருக்கோம். டீசலில் எந்த புகையும் எதுவும் இல்லாமல் தெளிவாக ஓடிட்டு இருக்குது. இன்னும் பல நூறு ஆண்டுகள் இது நல்லா இதே மாதிரி தெளிவாக ஓடணும். இந்த பாரம்பரிய ட்ரெயின் நமக்கு நல்லா ஓடணும். அதுதான் என்னோடய ஆசை.
நூற்று இருபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த மலை ரயிலின் புகைப்பட கண்காட்சி இடம்பெற்றது. மலை ரயில் குறித்த ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ரயில் என்ஜின் முன்பு அமைக்கப்பட்ட செல்ஃபி ஸ்பாட் முன்பு நின்று டூரிஸ்டுகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.